ஸ்கூலுக்கு போகாம அந்த கார் கிட்ட போறோம் செல்ஃபி எடுக்கறோம் நாளைக்கு நம்ம फ्रेंड्स கிட்ட நம்ம யாருமே கேட்க காட்றோம் இப்போ ஃபர்ஸ்ட் டே நம்ம ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு முடிக்கலாம் ஆஹா அந்த பையனோட பழைய கார் கிட்ட வரடா ஒரே கொண்டாட்டம்னா ஒரு உணவே என்ன தேடி வருது வரட்டும் வரட்டும் அவனை இன்னைக்கு பிடிச்சு கடிச்சு சாப்பிடலாம் ஜங்கு ஜலபுல ஜங்கு பனமரத்துல நுங்கு

ஒண்ணுமே தெரியாம இங்க வந்துட்டியா இந்த காருக்கு யாரோ வரதா முடியும் ஆனா திரும்பி போக முடியாது இந்த தூண்டிராள நான் ஒருத்தர புடிச்சிடேனா அவங்கள சாபிரிட்டே தான் விடுவேனே ஏனே குட்டி பையா நீடா ஸ்கூலுக்கு கட்டர்சிட்டு வந்திருக்கே இல்ல